ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற ஒரு செய்வினை நீ சாப்பிடுகின்ற உணவில் உனக்கு கலக்கப்பட்டிருக்கிறது. இந்த அதிர்ச்சியை உனக்கு சொல்லிவிடத்தான் வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, எதையுமே அப்பன் முழுமையாக சொல்லி முடிப்பதற்கு முன்பாகவே எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று நீயாகவே எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு அப்பன் என்ன சொல்ல வந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு பிறகுதான் தெளிவான எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்க வேண்டும். இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பல செய்வினைகளை நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டது எல்லாம் ஏராளம். பிள்ளையே, இதுவெல்லாம் எதனால் உனக்கு செய்யப்பட்டது என்பது நிச்சயமாகவே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன் தெரியுமா? உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இடையில் பிரிவினைகளை உருவாக்குவதற்காகத்தான் இந்த செய்வினை செய்யப்பட்டிருக்கிறது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகள் உனக்கு மிகப்பெரிய மனவேதனைகளை எல்லாம் கொடுத்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது கூட என் பிள்ளை, நீ எப்படியாவது இதையெல்லாம் கடந்து வர வேண்டும் என்றுதான் யோசிக்கிறாய். ஒரு சில விஷயங்கள் எல்லாம் உனக்கே முழுமையாக தெரிவது இல்லை. இது போன்ற ஒரு செய்வினை உன்னுடைய உணவில் கலக்கப்பட்டிருக்கிறது என்று உனக்கு எப்படி தெரியும்? ஆனால் நீ உன்னுடைய துணையோடு எப்பொழுதுமே மிகப்பெரிய ஈடுபாடு இல்லாமல் ஒரு ஏனோ தானோவென்று ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எதனால் இந்த ஈடுபாடு இல்லாமல் போனது என்பதற்கெல்லாம் நிச்சயமாக ஒரு தெளிவினை நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? இப்படி கூட ஒருவர் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் நிச்சயமாக உன்னோடு இருப்பவர்கள் எப்பேற்பட்ட சிந்தனைகளை கொண்டவர்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட கீழ்த்தரமான எண்ணங்கள் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகள் வர வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு காரியத்தை இவர்கள் செய்திருப்பார்கள். என் பிள்ளையே, இத்தனை நாளும் உனக்கென்று இந்த வாழ்க்கை கொடுத்த விஷயங்கள் எல்லாமே நீ நினைத்து நினைத்து பெரும் மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவில்தான் இருந்தது. வாழ்க்கை துணை என்ற ஒன்று வந்துவிட்ட பிறகு எத்தனை பிரச்சனைகள் இப்பொழுது உன்னை ஆட்டி படைக்கிறது என்பதையெல்லாம் நான் கண்டு கொண்டுதான் இருக்கிறேன். என் குழந்தையே, தன்னுடைய வாழ்க்கை துணைதானே என்று யாரும் அவ்வளவு எளிதில் ஒரு சில விஷயங்களை எல்லாம் முழு மனதோடு விட்டு கொடுப்பது இல்லை. தன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைப்பதை விட இவர்களின் ஒற்றுமையை கெடுக்க வேண்டும் என்று சில பேர் நினைப்பதாலேயே இத்தனை பிரச்சனைகளும் உருவாகி விடுகிறது. என் பிள்ளையே, உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இடையே நல்லபடியான ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். எப்பொழுது அவர்கள் அந்த இடத்தை கடந்து செல்கிறார்களோ, நீங்கள் பேசுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டு நகர்ந்து செல்கிறார்களோ, அதன் பிறகு அங்கே பெரிய அளவில் சண்டைகளும் சச்சரவுகளும் வாக்குவாதங்களும் நடக்கத் தொடங்கிவிடுகிறது. ஒற்றுமையாக இருந்தவர்களுக்குள்ளே மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து விடுகிறது. இது எப்படி வருகிறது என்று உனக்கு இன்னும் சரியாக புரிவது கிடையாது. நான் எந்த தவறும் செய்யாத பொழுதும் கூட எதற்காக நம் துணை நம்மிடத்தில் இப்படி நடந்து கொள்கிறது என்று உனக்கே குழப்பமாக இருக்கிறதல்லவா? இப்பொழுதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் திடீரென்று என்னவெல்லாம் நடக்கிறது என்று உன்னால் கணிக்கவும் முடியவில்லை. அதன் பிறகு இவர்கள் நமக்கு தேவையில்லை, இப்படியே எதிர்மறையாக நடந்து கொண்டால் எப்படி நாம் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வது என்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் வர தொடங்கி வருகிறது. இத்தனை நாளும் இதையெல்லாம் கடந்து நீ இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். மற்றவர்களின் தலையீடு உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்பனே கருப்பா, என்னுடைய குடும்பத்தில் எனக்கு சரியான நிம்மதி இல்லை. என்னுடைய வார்த்தைகளை இவர்கள் கேட்க மாட்டேன் என்கிறார்கள். என் வார்த்தையை கேட்காவிட்டாலும் நல்லதையாவது இவர்கள் செய்ய வேண்டும், அதையும் இவர்கள் செய்ய மாட்டேன், இப்படித்தான் நடந்து கொள்வேன் என்று முரண்பாடாக இருக்கும் பொழுது எப்படி எனக்கு குடும்பத்தில் நிம்மதி இருக்கும் என்று நீயாக புலம்பி தவிக்கிறாய் அல்லவா? தங்கமே, இது எதற்காகவெல்லாம் இப்படி நடக்கிறது, இதற்கான காரணம் என்னவென்பதைத்தான் உன் அப்பன் கண்டுபிடித்து உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய துணை சாப்பிடுகின்ற உணவில்தான் இந்த செய்வினைகள் கலக்கப்பட்டு இருக்கிறது. என் தங்கமே, உன்னுடைய துணைக்கு வழங்குகின்ற உணவு உன்னுடைய துணையை கட்டி போட்டு வைத்திருக்கிறது. அது ருசியாக இருப்பதாக உன்னுடைய துணையும் இத்தனை காலமும் நம்பி அதை சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களாக நினைத்தால் கூட அந்த உணவிலிருந்து அவர்களால் வெளிவர முடியவில்லை. தன்னுடைய வாழ்க்கையையே இவர்கள்தான் கெடுக்கிறார்கள் என்பது மட்டும் இவர்களுக்கு புரியவில்லை. பொதுவாகவே இவர்கள் நம்மோடு இருந்துவிட்டால் நமக்கு வாய்க்கு ருசியாக நல்லபடியாக உணவு கிடைக்கும் என்று உன்னுடைய துணை நம்ப தொடங்கிவிட்டது. ஒரு சிறு பிரச்சனை என்று வந்துவிட்டால் கூட இவர்கள் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் உணவு வழங்குவது கிடையாது. என் பிள்ளையே, நான் யாரை பற்றி சொல்கிறேன் என்று உனக்கு புரிகின்றதா?
உன் இல்லத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணினைத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த பெண் உனக்கும் உன் துணைக்கும் இடையில் உருவாகின்ற சண்டையில் அதிகமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதன் பிறகு வேண்டுமென்றே இடையில் நுழைந்து உங்களின் இருவரையும் திசை மாற்றிவிட்டு ஒருவருக்கொருவர் பிரிந்து செல்லும்படி எதிர்மறையான விஷயங்களையும் உங்களிடத்தில் புகுத்தி விடுகிறார்கள். இவர்கள் கெடுக்க நினைப்பது தன்னுடைய குழந்தையின் வாழ்க்கையைத்தான் என்பதை இன்னும் அறியாமலேயே தனக்குத்தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் காணும் பொழுது இந்த அப்பனுக்கு வெறுப்பாகத்தான் இருக்கிறது. இனி ஒரு நாளும் இந்த பெண் என்னிடத்தில் வந்து என்ன கேட்டாலும் அவர்களுக்கு எதுவும் கொடுக்கப் போவது கிடையாது. முக்கியமான ஒரு உணவினை கொடுப்பதையே தனக்கு சாதகமாக இவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்றால் இவர்கள் எப்பேற்பட்டவர்களாக இருப்பார்கள் என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை எல்லாம் நீ சற்று கவனித்து பார்த்தாயானால் இதுவெல்லாம் உனக்கே தானாக புரிந்துவிடும். இதையெல்லாம் புரிந்து கொள்ளும்படி உன்னுடைய துணைக்கு சூட்சுமங்கள் எல்லாம் தெரியவில்லை. அது மட்டுமல்ல, உனக்கும் உன் துணைக்கும் இடையே பிரச்சனைகளை உருவாக்கியதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய துணையின் குடும்பத்தாருக்கும் உனக்கும் இடையிலேயே சில மனஸ்தாபங்களை எல்லாம் இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அதோடு மற்றவர்கள் எல்லாம் உன்னை பார்க்கின்ற பார்வை இப்பொழுது வேறு விதமாகத்தான் இருக்கிறது. யாரும் உன்னை நல்ல விதமாக பார்ப்பது இல்லை என்பதை இப்பொழுதாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பெண் செய்து வைத்திருக்கின்ற காரியத்தினால் உன்னை பார்க்கின்றவர்கள் எல்லாம் மேலும் கேவலமாகத்தான் பார்க்கப் போகின்றார்கள். இதுவெல்லாம் இவர்களின் குணத்தை அடியோடு மாற்றி இருக்கிறது. இன்னும் சில நாட்களில் நிச்சயமாக இது உனக்கு தெரிய வரும். அதன் பிறகு இவர்களோடு உனக்கு இருக்கின்ற உறவு துண்டிக்கப்படும். இதையெல்லாம் பட்டுவிட்டுத்தான் ஒருவருக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விதி இருந்தால் அதை யாரால் மாற்ற முடியும் என் குழந்தையே? அதனால் அவர்கள் பட்டுதான் திருந்த வேண்டும் என்று இருக்கும் பொழுது அத்தனை வேதனைகளையும் அவர்கள் அனுபவிக்கத்தான் வேண்டும். இதையெல்லாம் நினைத்து நீ ஒருபோதும் வருத்தமடையாதே. உன்னுடைய நல்ல மனதிற்காகவும் நல்ல குணத்திற்காகவும் உன்னுடைய துணை உன்னையே நம்பி இருக்கிறார்கள். அவர்களை பற்றி முதலில் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு செய்வினைகளை செய்கின்ற இந்த பெண்ணை பற்றியும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் கடைசி வரையிலும் அவர்கள் நல்லவர்கள் போலவே நாடகமாடிவிட்டு சென்று விடுவார்கள். அதனால் பாதிக்கப்படுவது உன்னுடைய நிம்மதியான வாழ்க்கைதான் என்பதை மறந்து விடாதே. எந்த இடத்தில் உனக்கும் உன் துணைக்கும் இடையில் பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்க வேண்டும் என்று துடித்தார்களோ அந்த இடத்திலேயே அவர்கள் அழிந்து போகத்தான் போகிறார்கள் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.